இந்த இமயமலையோட உச்சியில ஒரு இடத்துலதான் சிவபெருமான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, ரொம்ப காலமா தவம் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓம் சிவாய ஓம் சிவாய வர்ண பிரச்சோதயாத் ஓம் வாசகஸ்தாய வித்மஹே தன்னோ வர்ண பிரச்சோதயாத்.
இவரோட பெருமைகள் எல்லாமே இப்ப இருக்கிற மாதிரி நம்மளுக்கு போனு, யூடியூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் அப்ப இல்லை.
ஓம் வித்மஹே வாசகஸ்தாய தீமஹி தன்னோ வர்ண பிரச்சோதயாத்.
அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தங்களை பத்தி நம்ம ரொம்ப பரப்பணும்னா எப்படிதான் பரப்ப முடியும்?
ஓம் பிரச்சோதயாத். ஓம் சிவாய வித்மஹே வாசகஸ்தாய தீமஹி தன்னோ வர்ண பிரச்சோதயாத்.
இப்படியே சொல்லி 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 காது வலி செவி வலி செய்தியாதான் ஒவ்வொருத்தங்களுக்கா போய் இது சேரும்.
ஓம் சிவாய வித்மஹே வாசகஸ்தாய தீமஹி தன்னோ வர்ண பிரச்சோதயாத்.
அப்படி சேர்றதுக்குள்ள எவ்வளவு வருஷம் ஆயிரும்?
ஓம் சிவாய வாசகஸ்தாய தீமஹி தன்னோ வர்ண பிரச்சோதயாத்.
ரொம்ப வருஷங்கள் ஆயிரும்.
ஓம் சிவாய வித்மஹே வாசகஸ்தாய தீமஹி
ஒரு இயேசுநாதருக்கோ ஒரு கிருஷ்ண பரமாத்மாவுக்கோ இல்லாத வசதியெல்லாம் யாருக்கு இருக்குது இப்போ?
தன்னோ வர்ண பிரச்சோதயாத்.
நம்மளுக்கு இருக்குது இப்போ.
ஓம் சிவாய தேவாய
ஒருவேளை பரமாத்மா அவரோட விஷயத்தை யாருக்கா சொல்லணும்னா அவருக்கு எத்தனை வருஷம் ஆகும்னா 20 வருஷம் ஆயிருமானா நம்ம இப்ப என்ன சொல்லிடலாம், போனை எடுத்துட்டு 20,000 பேருக்கு ஒரே நேரத்துல சொல்லிடலாம்.
ஓம் நமோ நமः.
அப்படி இந்த யுக புரட்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அந்த வகையில இந்த பார்வதிக்கு பல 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 சம்பவங்கள் மூலமா இந்த சிவபெருமானோட பிரதாபங்கள் எல்லாம் தெரிய வந்து சிவபெருமானை பார்க்காமே அவ என்ன பண்ணிடுறா, அவர் மேல காதல் ஆயிருது அவளுக்கு.
நமः.
இதுல ரொம்ப பெரிய ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த சிவன் அப்படிங்கிற இந்த அம்சம் வந்து இந்த உலகத்தை சேர்ந்தவர் கிடையாது. அவர் ஒரு யக்ஷன்னு சொல்றாங்க, கந்தர்வன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாருக்கும் புரியாத மாதிரி சொன்னா ஒரு ஏலியன், இந்த உலகத்தை சேர்ந்தவர் அல்ல. பார்வதி வந்து இந்த உலகத்தை சேர்ந்தவர். இந்த பார்வதிக்கு ரொம்ப நல்லா தெரியும் என்ன அப்படின்னா, சிவபெருமானோட நம்ம சேர்ந்தோம்னா நம்மளால ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ முடியாதுங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா ஒரு மனிதன் யாரோட தான் சேரணும்? இன்னொரு மனிதனோட தான் சேரணும். ஒரு மிருகம் எதோட சேரணும்? இன்னொரு மிருகத்தோட தான் சேரணும். ஒரு பட்சி எதோட சேரணும்? இன்னொரு பட்சியோட தான் சேரணும். ஒரு விருட்சம் எதோட சேரணும்? இன்னொரு விருட்சத்தோட தான் சேரணும். இதை ஜாதகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா யோனி பொருத்தம் அப்படிம்பாங்க. இந்த யோனி இதோட தான் பொருந்தணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த வகையில 60 லட்சம் யோனிகள் இருக்குது மொத்தத்துல இந்த உலகத்துல. 60 லட்சம். இந்த 60 லட்சம் யோனிகள்ல இருந்து வந்தது அந்த அத்தனை ஜீவராசிகளும்.
ஏகதந்தாய வித்மஹே சுதாய ஏகரத்னாய தீமஹி
இந்த பார்வதிக்கு ரொம்ப நல்லா தெரியும், சிவனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம அவர் கூட இணைந்து ரொம்ப காலம் போக முடியாது, ரொம்ப டிராவல் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சும் அவன் என்ன பண்றா, அவர் மேல அளவு கடந்த ஒரு காதல் வைக்கிறா. என்ன பண்ணிக்கிறான்னா ரொம்ப அற்புதமா அவ இங்க வந்துதான் என்ன பண்றா, அதுக்காக தவம் பண்றா. எங்க வந்து பண்றா? எங்க? கன்னியாகுமரி. இங்க ரொம்ப எல்லாம் இல்லை, ஒரு மணி நேரத்துல போயிடலாம். இந்த சுவாமியை அடையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பெரியவங்க எல்லாம் கேட்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து இந்த திரிவேணி சங்கமம், முக்கடல் சங்கமிக்கிற இந்த இடத்துல வந்து நீங்க தவம் பண்ணீங்கன்னா சிவபெருமான் என்ன பண்ணுவார், உங்களுக்கு காட்சி தருவாரு அப்படின்னு சொல்லி இந்த அம்பிகை என்ன பண்றா, இங்க வந்து இந்த கன்னி தேவியா இருந்து சிவகாமியா சிவன் மேல காமம் இருந்ததுனால அவருக்கு என்ன பேரு?
ஓம்
சிவகாமி அப்படின்ட்டு பேரு. காமம்னா இப்ப ரொம்ப அர்த்தங்கள்லாம் மாறி போச்சு. காமம்னா என்ன அர்த்தம்? ஆசைன்னு அர்த்தம். ஆசைக்கு காமம்னு பேரு. காமாட்சி அப்படின்னா அக்ஷம்னா கண்ணுன்னு அர்த்தம். இந்த தன்னோட கண் விழியால எல்லாரோட ஆசைகளையும் பூர்த்தி பண்றதுனால அவளுக்கு என்ன பேரு? காமாட்சி அப்படின்ட்டு பேரு. அந்த வகையில இங்க வந்து தவம் இருந்து சுவாமியை அடைய முடியாம என்ன பண்ணிடுறா? தன்னோட உடலை விட்டுட்டு கோபத்துல என்ன பண்ணிடுறான்னா உதறிட்டு போயிடுறா. இன்னைக்கு வரைக்கும் அங்க இருக்கிற தேவி எப்படிதான் இருக்கிறா? கன்னிகா பரமேஸ்வரியா தான் இன்னைக்கு இருக்கிறா. அந்த ஹிமவானோட மகளா பிறந்து திருப்படியும் அந்த அவதாரத்துல வந்து சிவபெருமானோட பிரதாபங்கள்லாம் கேட்டு தவம் இருந்து சுவாமி அவ தவத்தை மெச்சி அவளுக்கு காட்சி தர்றதுக்காக கல்யாண கோலத்துல இங்க வரணுங்கும் போது பார்வதியோட அம்மாவுக்கு மேனா அப்படின்ட்டு பேரு. இவங்க எல்லாரும் இப்ப இருக்கிற நிலப்பரப்புல எங்க இருக்கிறாங்கன்னா இந்த டெல்லி பக்கத்துல எங்கேயோ இருந்திருக்கிறாங்க அவங்க. இந்த சுவாமி அங்கிருந்து வர்றாரு. அவர் எப்படி இருப்பாரு? சுவாமி எப்படி இருப்பாரு பாக்குறதுக்கு? ரொம்ப அழகா இருக்கும். தேவாரம் இருக்குது என்ன? குனித்த புருவமும் ஒவ்வை செவ்வாயில் உமிழ்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் அப்படின்ட்டு. என்னன்னா ஜடாமுடி வச்சிருக்கிறாரு, புலித்தோல் கட்டியிருக்கிறாரு, உடம்பு முழுக்க விபூதி பூசியிருக்கிறாரு. நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க, உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகும்போது இப்படி ஒருத்தர் இருந்தாருன்னா நீங்க என்ன பண்ணிடுவீங்க? அவ்வளவுதான். அதே மாதிரி பார்வதியோட அம்மாவும் என்னன்னா சிவனை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. என்னன்னா என்ன இந்த ஆள் பார்க்கறதுக்கு ஏதோ காட்டுல வெட்டியா வேலை பார்க்கறவங்க மாதிரி இருக்கு இவரை பார்க்கறதுக்கு, இவருக்கு எப்படி என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு இந்த மேனா பார்வதி கிட்ட சொல்றாங்க, போயும் போய் உனக்கு லவ் பண்றதுக்கு வேற யாருமே இப்ப கேட்கிறோம்ல அந்த மாதிரி கிடைக்கலையா அப்படின்ட்டு கேட்கவும் பார்வதி வந்து ஒரு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறா, நீங்க எப்படி இருந்தாலும் உங்களை ஏத்துக்கிற அளவுக்கு என்னோட மனசு தயாரா இருக்கு, ஆனா எங்க அம்மாவுக்கு எப்படி இல்லை அப்படி இல்ல, அதனால எங்க அம்மாவுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, என்னோட பிரார்த்தனை கிணங்கி நீங்க ஒரு கல்யாண மூர்த்தியா வாங்கன்னு சொன்ன உடனே ரொம்ப அழகா அவரை நீங்க இன்னைக்கு பாக்கணும்னா நீங்க மதுரைக்கு போகலாம், சோமசுந்தர மூர்த்தியா இருக்கிறாரு. அந்த மாதிரி அழகான ரூபத்தை எங்க பண்ண முடியாது, யாருமே பார்க்க முடியாது. தன்னோட யக்ஷர்கள் கந்தர்வர்கள் எல்லாம் புடை சூழ அவர் எங்க வராரு, இந்த இடத்துக்கு வந்து கல்யாண மூர்த்தியா வந்து இவங்க எல்லாத்துக்கும் காட்சி கொடுத்து இந்த பார்வதி பரமேஸ்வரனோட திருக்கல்யாணம் அங்க நடக்குது. ஸோ இவங்க இந்த டெல்லி பக்கத்துல வளர்ந்த பொண்ணு கல்யாணம் ஆகி எங்க போகணும்? இமயமலைக்கு போகணும். மலையில போய் அந்த பனிமலையில போய் இந்த பொண்ணால இருக்க முடியுமா? இருக்க முடியாது.
அதனால அப்பமே இந்த ஹிமவான் வந்து சிவபெருமான் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாரு, உங்களுக்காக நான் ஒரு நகரத்தை நிர்மாணிச்சு தரேன், அந்த நிர்மாணம் பண்ண நகரத்தில் நீங்க என்ன பண்ணணும், என் பொண்ணோட குடுத்தனம் பண்றதுக்கு நீங்க வந்துருங்கன்னு சொன்ன உடனே சுவாமி அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த இந்தியாவோட நிலப்பரப்புலேயே ரொம்ப உயரமா இருக்கக்கூடிய இன்னைக்கு நம்ம எதை காசின்னு சொல்றோமோ அந்த நகரத்தை நிர்மாணிச்சு விஸ்வகர்மான்னு சொல்லப்படுற அந்த தெய்வீக சிற்பி வந்து அவரே வந்து இந்த காசியை நிர்மாணிச்சு சிவபெருமான் ரொம்ப விரும்பி பார்வதியோட வந்து குடியிருக்கணும்னு நினைச்ச ஊர் எந்த ஊரு? காசி. அதனால இந்த காசி ரொம்ப புனிதமான ஒரு இடமா கருதப்படுது. சுவாமி அம்பாளும் கல்யாணம் பண்ணிட்டு முத முதல்ல வந்த இடம் எந்த இடம் தான்? காசி தான். காசியில இருக்கிற சுவாமி பேர் என்னது? இங்க இருக்கிற சுவாமி பேர் என்ன? விஸ்வநாதர். அதனால இந்த காசி விஸ்வநாதர் கிட்ட எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, கொஞ்சம் காவி கட்டி உத்ராட்சம்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் எங்க போகணும்? காசிக்கு போகணும். இந்த கருத்து ரொம்ப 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 தவறான கருத்து. கைகளும் கால்களும் நல்லா இருக்கும்போது எங்க பார்த்துட்டு வந்துடணும்? சாமியை போய் பார்த்துட்டு வரணும். நடந்தே போய் என்ன பண்ணிடணும்? காசி போயிடணும், கேதார் போயிடணும், கைலாசம் போயிடணும். கைலாச யாத்திரால இப்ப என்ன பண்ணலாம்? போகலாம். உடல்ல திடன் இருக்கும்போதே என்ன பண்ணிடணும்? 60 வயசுக்கு அப்புறம் ஆன்மீகம் பண்ணி என்ன பண்ண போறோம்? 10 அடி நடந்தா என்ன ஆகுது? மூச்சு வாங்குது. 60 இல்ல, 40லே இப்ப அப்படி ஆயிடுச்சு. அதனால இந்த சுயம்வர பார்வதி எதுக்கு அப்படின்னா, இந்த பார்வதி ரொம்ப உயர்ந்த பரம்பொருளான பரமேஸ்வரன் அடையிறதுக்காக தவம் இருந்து இந்த காசியில வந்து அவங்க இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு அற்புதமா பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்க எல்லார் கையிலையும் ஒரு பிரிண்டட் ஷீட் இருக்குது. இதுல ஒரு சின்ன 3 வரியில ஒரு மந்திரம் இருக்குது. இன்னைக்கு நம்ம ஹோமத்துல இதுதான் நம்ம சங்கல்பம் பண்ணி இந்த மந்திரம் தான் பாராயணம் பண்ண போறோம். இது ரொம்ப சக்தியான மந்திரம். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மந்திரம்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்க ஒரு 100 நாள் ஒரு குரு கிட்ட போய் உட்கார்ந்து அவர் காலை பிடிச்சி தொங்கி கையை பிடிச்சி தொங்கி அதெல்லாம் பண்ணாதான் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் கொடுப்பாங்க. அது இப்படி பேப்பராலாம் என்ன பண்ண மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு தடவை சொல்லுவாங்க, நீங்க கேட்டுக்கணும். அந்த ஒரு தடவையில உங்களுக்கு அது புரியலைன்னா அடுத்து என்ன கிடையாது, திருப்பி சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு சுந்தர விநாயகர் புண்ணியத்துல நம்மளுக்கு எல்லாருக்கும் இது ஒரு பிரிண்டட் ஷீட்டா கையில இருக்குது. இதோட சேர்த்து திருவாசகத்திலிருந்து பிரார்த்தனை 10 அப்படின்னு ஒரு 10 பதிகம் இருக்குது. ரொம்ப அழகான தமிழ்ல தான் இருக்குது. இந்த ஒரு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பிரார்த்தனை பண்ற எல்லாத்துக்கும் ஒரு ரக்ஷாபந்தனம், அதாவது ஒரு சின்ன மஞ்சள் கயிறு நம்ம கொடுப்போம். நீங்க அதை கையில கட்டிக்கலாம். ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் இதை கட்டிக்கணும். ஒரு 40 நாள் நீங்கள் தொடர்ந்து இந்த கயிறு உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். தொடர்ந்து இந்த 40 நாள் இந்த ஸ்வயம்வர கல்யாணி மந்திரம், அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 108 தடவை ஜபம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இல்லைன்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணிக்கலாம். இந்த பிரார்த்தனை 10 பதிகம் 11 பதிகம் இருக்குது. 44 வரிகள் தான் மொத்தமே இருக்குது. அந்த 44 வரிகளை ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு தடவை படித்தா போதும். பிரார்த்தனை பற்றி படித்து என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது முழுப்பா பலிக்கும். அதனால சரி, பெண் குழந்தைங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தொடர்ந்து அதை செய்ய முடியல அப்படின்னாலும் பதிகம் படிக்கிறதுக்கும் மந்திரங்கள் சொல்றதுக்கும் என்ன கிடையாது, தடைகள் கிடையாது. சரி, அவங்க எப்படி பண்ணுவாங்க அதை பற்றி நீங்கள் எந்த யோசனையும் வேண்டாம். எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த 40 நாள் என்ன பண்ணலாம், தொடர்ந்து பண்ணலாம். இது எப்படி நாங்கள் பிரேக் பண்ணிக்காமல் எடுத்துக்கிறது 40 நாள் அப்படின்னா அதை பற்றின யோசனைகள் இல்லை. பெண்களை பொறுத்த வரைக்கும் விபூதி பூசுறது, உத்ராட்சம் போட்டுக்கிறது, மந்திர ஜபம் பண்ணுறது, இதுக்கெல்லாம் என்ன கிடையாது, தடையே கிடையாது. இன்னும் மாதவிடாய் நேரத்தில் அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டாக என்ன இருக்கும், இந்த மந்திர ஜபம்லாம் இருக்கும். சாதாரண நேரங்களில் ஜபம் பண்ணுறதை விட அந்த மாதிரி மென்ஸ்ட்ருவேஷன் டைமில் இவங்க ஜபம் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு என்ன கிடைக்கும், இன்னும் அதிகமான சக்தி கிடைக்கும். ஏன்னா இது சந்திரனோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த ஒரு 5 நாட்கள் அவங்களுக்கு சந்திரபலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால அந்த நேரத்தில் அவங்க பண்ணால் இது கூடுதல் பலன்களை தரும். இதை மனசில் கருதிட்டு இப்போ முதல்ல கணபதி ஹோமம் பண்ணி நம்ம இதை ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து இந்த மந்திரத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நான் சொல்லும் போது நீங்கள் சேர்ந்து சொல்லுங்க. ஓம் பாலாக்னி ஸ்வாஹா, பாலாக்னி ஸ்வாஹா, பாலாக்னி ஸ்வாஹா, பாலாக்னி ஸ்வாஹா. மகாகணபதிம் தியாயாமி. பாலாக்னி ஸ்வாஹா. மகாகணபதிம் ஆவாஹயாமி. பாலாக்னி ஸ்வாஹா. பரமேஸ்வரம் தியாயாமி. பாலாக்னி ஸ்வாஹா. பரமேஸ்வரம் ஆவாஹயாமி. பாலாக்னி ஸ்வாஹா. அம்பிகாயாம் தியாயாமி. பாலாக்னி ஸ்வாஹா. அம்பிகாயாம் ஆவாஹயாமி. பாலாக்னி ஸ்வாஹா. அஸ்திரதேவதாயாம் தியாயாமி. பாலாக்னி ஸ்வாஹா. அஸ்திரதேவதாயாம் ஆவாஹயாமி. ஓம் கணானாஹம் த்வா கணபதிஹும் நவாபவே கவிம் கவீனாதபவஸ்ரவஸ்தமோ பிரம்மணஸ்பதஹான ஸ்ருண்வன்னோதிபிஸ்ஸேதசாதனோ.
ज्येष्ठां ब्रह्मणां ब्रह्मणस्पदानः
ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமः. ஓம் கணானாஹம் த்வா கணபதிஹும் நவாபவே கவிம் கவீனாதபவஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वण्णोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் நவாவே கவிம் கவீனாதபவஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वण्णोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் நவாவே கவிம் கவீனாதபவஸ்ரவஸ்தமோ.
ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதி ஹம்ம பாபவே கவிம் கவீநாத உபவஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
ஓம் கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
கணானாம் துவா கணபதி நவாவே கவிம் கவீனாவபாஸ்ரவஸ்தமோ.
ज्येष्ठा ब्रह्मणां ब्रह्मणस्पधानः सर्वन्नोदिविश्रीरसादनज्ञे स्वाहा।
துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனானுபவசவத்தமோ.
ब्रह्मणां ब्रह्मणस्पधान सर्वण्णोदिविश्रीदशाधनगे स्वाहा।
கணானாஹம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனானுபவசவத்தமோ.
ब्रह्मणां ब्रह्मणस्पधान सर्वण्णोदिविश्रीदशाधनगे स्वाहा।
கணானாஹம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனானுபவசவத்தமோ.
ब्रह्मणां ब्रह्मणस्पधान सर्वण्णोदिविश्रीदशाधनगे स्वाहा।
கணானாஹம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனானுபவசவத்தமோ.
ब्रह्मणां ब्रह्मणस्पधान सर्वण्णोदिविश्रीदशाधनगे स्वाहा।
கணானாஹம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனானுபவசவத்தமோ.
ब्रह्मणां ब्रह्मणस्पधान सर्वण्णोदिविश्रीदशाधनगे स्वाहा।
கணானாஹம் துவா கணபதிம் நவாவே கவிம் கவீனானுபவசவத்தமோ.
ब्रह्मणां ब्रह्मणस्पधान सर्वण्णोदिविश्रीदशाधनगे स्वाहा।
ஓம் கிளாம் கங்கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கங்கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கங்கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கங்கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கங்கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கங்கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கங்கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கிளாம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் மாம் க்ளீம் சபதக்திவிராமதீக்ஷாய
மாம் ரக்ஷ ரக்ஷ.
மம சரிதம் குரு குரு.
சர்வமே ஐஸ்வர்யம் பூஜிதம் குரு குரு.
சர்வதுக்கான நாசய நாசய.
சர்வஜன மோகனோத்பணாய
சமானாய மகாகணபதி ஹும் பட் ஸ்வாஹா. மகாகணபதயே இதன்னமः. ஓம்.